சின்ன குழந்தைங்க போகுதுன்னா கூட பயமாக இருக்குது. பெரியவங்க ஹாய் ஹாய்ன்னு சொல்லிட்டு நம்ம ஒதுங்கிடுறோம். அது மிரண்டு நின்றுடுது. சின்ன குழந்தைங்க ஓடிச்சுன்னா பின்னாடியே ஓடுது, அது பிடிச்சி கடிக்கும்.
இப்போ வந்து வீட்டில் வந்து வளர்க்கணும் சார். பொதுமக்கள் மேலே வந்து தப்பு வரக்கூடாதுல்ல. வீட்டில் தனியாக சொந்தப்படி வளர்க்குறாங்கன்னா அவங்க வந்து வீட்டில் வந்து வளர்க்கணும். நாய்க்கு சாப்பாடு போடணும், வீட்டில் வந்து வளர்க்கணும். ரோட்டில் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது அது வந்து கொஞ்சம் வேறு மாதிரி தான் சார் வரும். ஒரு சின்ன பிள்ளைங்கள காடு கடிச்சு நாய் கடிச்சிச்சுன்னா என்ன சார் ஆகுறது? யார் சார் பதில் சொல்கிறது? என் காலில் பாருங்கள்.
அதனால் கவர்மெண்ட் எடுத்த நடவடிக்கை
நடவடிக்கை கரெக்டு தான் சார். அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவங்க எடுத்த நடவடிக்கை கரெக்டு தான்.
பிடிச்சா நல்லாயிருக்கும்.
கட்டுப்படுத்துனா நல்லா இருக்கும்.
இல்லை, பிடிக்கணும் தான். பிடிச்சி ஊசி போட்டு விட்டாங்கன்னா கூட ஓகே.
முதலே சொன்னாங்க தான், அது ரெண்டாவது ஸ்டெப் எடுக்கல, அதை அப்படியே விட்டாங்க. இப்போ ஏகப்பட்ட நாய் ஆகி போச்சு, ஒன்றும் பண்ண முடியல.
ஆனால் இந்த மாதிரி நாய்களை வந்து பிடிக்க சொல்லி கவர்மெண்ட் ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. நாய்களால் உங்களுக்கு என்ன தொல்லை இருக்குண்ணா?
ரோட்டில் வண்டி ஓட்ட முடியல நிம்மதியாக. வண்டி விரட்டிட்டு வருதுங்க, குறுக்க வந்து விழுந்துருதுங்க, பசங்களை கடிக்குதுங்க, குழந்தைங்க தனியாக போக முடியல. பிரச்சனைலாம் இருக்குது, ஜாஸ்தியாக இருக்குது. தெருவுக்கு மனி மனுஷங்களை விட அதிகமாக நாய் இருக்குது இப்போது, தெருநாய்ங்க.
இப்போ ஒரு சின்ன குழந்தைங்க போகுதுன்னா கூட பயமாக இருக்குது. பெரியவங்க ஹாய் ஹாய்ன்னு சொல்லிட்டு நம்ம ஒதுங்கிடுறோம். அது மிரண்டு நின்றுடுது. சின்ன குழந்தைங்க ஓடிச்சுன்னா பின்னாடியே ஓடுது, அது பிடிச்சி கடிக்கும். அதான் ப்ராப்ளம்.
ஆமாம், நாங்கள் நைட்டில் கடையை மூடிட்டு போகிறப்ப நாய்ங்கெல்லாம் சேர்ந்து குலைக்குது. அப்போ நம்ம கொஞ்சம் பயமாக இருக்குது, கையில் கொம்பு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அதில் இந்த வண்டியெல்லாம் போகிறப்பெல்லாம் குறுக்கெல்லாம் ஓடுது, குழந்தைங்கள துரத்திட்டு வருது, ஒரு நாலஞ்சு நாயாக சேர்ந்து சண்டை போடுது. அதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப இதாக தான் இருக்குது.
வண்டியில் போகும்போது, சைக்கிளில் போகும்போது, சின்ன பசங்க இந்த பக்கம் ரோட்டில் போகும்போது பின்னாடி ஃபுல்லாக நாய் தான் வருது. இந்த பக்கம் போனீங்கன்னா ஒரு இருபது நாய் இருக்கும். ரேபிஸ் நோய் வந்து ரொம்ப அதிகமாகுது சார். என் காலில் பாருங்கள். சின்ன பிள்ளைங்கள நாய் கடிச்சதுன்னா என்ன சார் ஆகுறது? யார் சார் பதில் சொல்கிறது?
நம்ம போனால் வந்தால் ஓடு ஓடுறது ஓடுது இல்லை, தொல்லையாகுது, பெருந்தொல்லையாகுது. வண்டி ஓட்ட முடியல, ஒன்றும் ஓட்ட முடியல. அவ்வளோ நாய் பெருத்து போயிருக்குது. அதே முதலே சொன்னாங்க தான், அது ரெண்டாவது ஸ்டெப் எடுக்கல, அதை அப்படியே விட்டாங்க. இப்போ ஏகப்பட்ட நாய் ஆகி போச்சு, ஒன்றும் பண்ண முடியல.
இப்போ வண்டியில் போகிறோம். வண்டியில் போகும்போது ரோடு ஓரத்துலேயே வந்து நாய்ங்க படுத்துருக்கு. அது வண்டியில் போகும்போது பக்கத்துலேயே க்ளோஸாக போகும்போது காலு கீழ கடிச்சிருமோன்னு பயமாக இருக்குது. பெரிய வண்டி லாரியோ பஸ்ஸோ போகும்போது நாய் ஓரமாக இருக்கும்போது அது மேலே ஏற்றிருமோன்னு பயமாக இருக்குது. இந்த சைடு வந்தால் வ வண்டி காரு இல்லை பஸ்ஸு எதுனா உள்ளே வந்து விழுந்துருமோன்னு அதுவும் பயமாக இருக்குது. பயந்துன்னு தான் ஓட்ட வேண்டியதாக இருக்குது. நைட் நேரத்தில் போகும்போது ஒரு ஸ்ட்ரீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாய் எப்படியும் இருக்குது. அந்த நாய் பார்த்துட்டு அந்த கிராஸ் பண்ணும்போதே வந்துட்டு நம்ம பயந்துன்னு தான் போக வேண்டியிருக்குது. அவ்வளோ நாயை பார்த்தாலே வந்துட்டு.
இப்போ ஹைகோர்ட் வந்து இப்படி எல்லா நாய்களும் வந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது நல்லதா கெட்டதா?
பிடிச்சா நல்லாயிருக்கும்.
பிடிச்சா நல்லாயிருக்கும். அப்படி சொல்லக்கூடாது. இருந்தாலும் வந்து மக்களையும் கொஞ்சம் பார்க்கணும் இல்லைங்களா? அதனால் அது நிறைய வந்து ஆக்சிடெண்ட் வேறு ஆகுது நாயால். குறுக்க போயிடுதுன்னா அதில் விழுந்துடுறாங்க. அதெல்லாம் நிறைய நடக்குது.
கட்டுப்படுத்துனா நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம பெரியவங்களுக்கு தெரியும், அது நாய் அது கடிக்கும் அப்படின்ட்டு அதுக்கிட்ட போக மாட்டோம். ஆனால் பசங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அவங்க அவங்கள போயிட்டு அந்த ஒ அந்த ஒரு நாய் ஒன்று இருந்தால் பரவாயில்ல, அது வந்து ஒரு அஞ்சு நாய் பத்து நாய் அது ஒரு ஒன்று சேர்ந்து இது பண்ணி கடிச்சிருது. அது ரொம்ப பெரிய இதுவாக இருக்குது. அதை தடை செஞ்சு அதை அதை பிடிச்சி அது எதனாச்சும் ஒரு பாதுகாப்பான இடத்துல அடைச்சி அது அது சாவடிக்கணும்னு சொல்லக்கூடாது. அதுவும் ஒரு ஜீவன், கடவுள் படைச்சது. இருந்தாலும் அது ஒரு பாதுகாக்கிற மாதிரி ஒரு சட்டம் பண்ணால் நல்லாயிருக்கும்.
இல்லை, பிடிக்கணும் தான். பிடிச்சி ஊசி போட்டு விட்டாங்கன்னா கூட ஓகே, அதுங்க மாட்டில் கம்முன்னு இருக்கும். இல்லை கருத்தடை மாதிரி சொல்கிறாங்க, அப்படி பண்ணி விட்டா அது கம்முன்னு அமைதியாக இருக்கும். எதுக்கும் இல்லாமல் தான் வெறுப்புன்னு தெரியுதுங்க.
பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஓரளவுக்கு மேலே ஜாஸ்தி ஆகிடுச்சு. மக்களுக்கு பாதிப்பு இல்லாத வரைக்கும் பிரச்சனை கிடையாது. ஒரு தெருவுக்கே பத்து நாய் இருக்கும்போது அதுக்கு உணவும் கொடுக்குறதும் க சிரமம். அப்படி கொடுத்தாலும் அதுக்கு பராமரிப்பு சரியாக இருக்காது. நோய் வந்து தாக்குது. நிறைய நாய்ங்க சொறி பிடிச்சி போய் கிடக்குது. அதோட எஃபெக்ட் வந்து மனுஷங்களுக்கு இதுவாகுது.
ராபிஸ் நோய் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் தான் கொஞ்சம் அதிகமாகிட்டு இருக்கான் சார். இங்கே மட்டும் தான், தமிழ்நாட்டில் மட்டும் தான் கொஞ்சம் அதிகமாகிட்டு இருக்குது.
அது காரணம்.
ஒரு சின்ன பிள்ளைங்கள காடு கடிச்சி நாய் கடிச்சிச்சுன்னா என்ன சார் ஆகுறது? யார் சார் பதில் சொல்கிறது? சைக்கிளில் சின்ன பிள்ளைங்க அங்கேயும் போயிட்டு திடீர்னு வந்து கடிச்சு போய் க கடிச்சு தந்தாமல் போகிறாங்க. இப்போ இதே மாதிரி தான் வந்து கடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுறது நம்ம? ஆ.
இந்த மாதிரி ஒரு சிலர் வந்து இந்த நாய்களுக்கு ஆதரவா பேசுறாங்கல்ல, அவங்களும் ஒரு ஜீவன் தானே, அதையும் நீங்க இது பண்ணணும். நீங்க ஏன் வந்து நாய் இருக்கிற இடத்துக்கு போறீங்க? இந்த மாதிரிலாம் ஒரு சிலர் சொல்றாங்க. இத நீங்க
அது இருக்கிற இடத்துக்குன்னா இப்போ அதுங்க காட்டுக்குள்ளே இருக்கு, நம்ம காட்டுக்குள்ளேயே போகிறோம்? இல்லை இல்லை, நம்ம இருக்கிற இடத்துல தான் அதுங்க இருக்குதுங்க. அது தனியாக நம்ம தேடி போகல. நம்ம ரோட்டு கண்டிப்பாக வந்தாகணும். கடைக்கு போனால் ரோட்டுக்கு வந்தாகணும். ரோட்டில் அதுங்க தான் அதிகமாக இருக்குது. சில நல்ல நாய்ங்க இருக்குது, கூட கலந்து வெறி பிடிச்சதும் இருக்குது. நம்ம தனித்தனியாக பார்த்து தெரிஞ்சுக்க முடியல, பார்த்த உடனே கடிச்சதுக்கப்புறம் தான் தெரியுது.
வரும். அவங்க த அவங்க தன்னார்வலர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே பாதுகாக்கிறவங்க, அவங்களே அதை டேக் ஓவர் பண்ணி அதை அவங்க பா வீட்டில் வச்சு பார்த்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கங்களேன். அந்த வீட்டுக்குள்ளே நம்ம போனால், நான் வீட்டுக்குள்ளே வளர்க்குறேன், நீ ஏன் உள்ளே வந்தீங்க, அது கடிக்க தான் செய்யும்னு சொல்லலாம். ரோட்டில் Public ஆச்சு, நம்ம பப்ளிக்கில் போனால் அது கடிச்சிச்சின்னா நம்ம அது அவங்க தான் இது பண்ணணுமே, நம்ம எதுவும் இது பண்ணக்கூடாது. இதில் என்னென்னா கவர்மெண்ட்டு வந்து ஃபஸ்ட்டில் என்ன பண்ணாங்கன்னா அதை ஒரு பிடிச்சி அதை சாவடித்து இது பண்ணி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் அது ஒரு சட்டம் வந்து அதை ஒரு இனப்பெருக்கம் பண்ணுறதை கட்டுப்படுத்தி அதை எந்த இடத்துல பிடிக்கிறாங்களோ அந்த இடத்துல விட்டுட்டு இருந்தாங்க. அது போல் பண்ணால் கூட நல்லாயிருக்கும். அதாவது ஒரு ஒரு அந்த ஒரு தாய் நாய், அந்த லேடிஸ் நாயை இது பண்ணி அதுக்கு ஒரு குடும்ப கட்டுப்பாடு, கருத்தடை மாரி பண்ணி, அது விட்டா நம்ம அது இனப்பெருக்கத்த கம்மி பண்ணலாம். அதுக்கும் அந்த சொறி அந்த வெறி பிடிக்கிற பிடிக்காத மாரி ஒரு ஊசி கீசி த தடுப்பூசி மாரி போட்டோன்னு வச்சுக்கங்களேன், அது கொஞ்சம் தடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
அவங்க வந்து வீட்டில் வந்து வளர்க்கணும் சார். பொதுமக்கள் மேலே வந்து தப்பு வரக்கூடாதுல்ல. வீட்டில் தனியாக சொந்தப்படி வளர்க்குறாங்கன்னா அவங்க வந்து வீட்டில் வந்து வளர்க்கணும். நாய்க்கு சாப்பாடு போடணும், வீட்டில் வந்து வளர்க்கணும். ரோட்டில் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது அது வந்து கொஞ்சம் வேறு மாதிரி தான் சார் வரும்.
அது வளர்க்குறத விட வந்து அவங்க வீட்டு உள்ளே வச்சு வளர்த்துக்கணும். அதை பற்றி வெளியிலலாம் வரணும்னாக்கா மூஞ்சாம்பட்டியை போட்டு ஒரு இது பெல்ட்டை போட்டு தான் எடுத்துகிட்டு வரணும் அதை. அதுவும் தே போகிறவங்கள கூட ஓட க பிடிச்சி அது இருக்கிற வாட்டத்துக்கு கூட இது என்ன கடிச்சா என்ன ஆகும்?
இருக்கிற இடத்துக்கு நம்ம போகல. நம்ம போகிற இடம்லாம் நாய் இருக்குது. எந்த வழி போனாலும் நீ ஒரு முட்டு சந்துக்கு போனால் கூட அந்த தெருவில் வந்து ஒரு நாய் இருக்க தான் செய்யுது. ஒரு நாய் இல்லை, பல நாய்ங்க இருக்க தான் செய்யுது. உற்பத்தி ஜாஸ்தியாக தான் இருக்குது. எந்த பக்கம் போனாலும் நாய் இல்லாமல் இல்லை. எந்த தெரு வேணால் போனாலும் நீங்கள் நாயை பார்க்கலாம். அது அது மாதிரி தான் இருக்குது.
நாய்ங்கலாம் வந்து நல்லா இருக்கு. பட் திடீர்னு கடிக்க ஆரம்பிச்சுது. அது ஏன் நினைக்கிறீங்க? இப்ப இந்த குழந்தைங்கள பார்த்தா அ மத்த நேரம்
அ அதெல்லாம் இல்லைங்க. அதுக்கு வந்து ஒரு ஒரு சாப்பாடு, வெஜ் ஐட்டம் அந்த மாரி போடுறாங்கன்னு வச்சுக்கங்களேன். இப்போ அது ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க, தன்னார்வலர்கள் அவங்க நீங்க சொன்னீங்க பார்த்தீங்களா? அத வளர்க்கணும்னு நினைக்கிறீங்க, அது ஏன் அடிக்கணும்னு நினைக்கிறவங்க, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ரா மீட்டு அதாவது பச்சை இறைச்சிய அப்படியே போட்டுர்றாங்க. அது வந்து என்ன ஆகுதுன்னா, அது சாப்பிட்டு வெறி அதிகமாகுது. அதனால தான் கடிக்குது. ஏங்க அதுக்கு அது கடிக்குதோ ஒண்ணு, இன்னொன்னு டிரைவிங் போகும்போது நல்லா பாருங்களேன். மாடு கூட நீங்க என்ன நினச்சிக்கங்க, மாடு இல்ல ஆடு கூட இந்த சைடு பார்த்து ஓரமா போயிடும். இல்ல சைடு பார்த்து போகும், கிராஸ் பண்ணி போயிடும். ஆனா நாய் அப்படி கிடையாது. சடனா குறுக்குல வந்துரும். அது அது தோல் வந்து ரொம்ப வழுவழுப்பு தன்மை. அது மண்டியில் மேலே ஏறுச்சுன்னா ஸ்கிட் ஆகுறது, கொள்ளாகுறது. அதனால நிறைய பேர் உயிரிழப்புலாம் ஆயிருக்கு. பைக்கை ஓட்டி அதிகமா விழுந்து இறந்தவங்களோட, நாய் குறுக்குல வந்து விழுந்து இறந்தவங்க தான் அதிகம். ஆனா, அத சாவடிக்கணும்னு நம்ம சொல்ல, அது குறைக்கிறதுக்கு தட்டுப்பாடு பண்றது, அதுக்கு ஒரு காப்பகம் பண்றது நல்லதுன்னு.
அதனால கவர்மெண்ட் எடுத்த நடவடிக்கை உங்க.
நடவடிக்கை கரெக்டு தான் சார். அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவங்க எடுத்த நடவடிக்கை கரெக்டு தான்.